நாளைக்கான வீடியோக்குரிய ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு இந்த பக்கம் வெங்கடேஷ் கிளம்பி ரெடியாக இருக்க, உள்ளே வந்துட்டு ரத்னாவை கிளப்பி வெளியில் பரணி கூப்பிட்டு வராங்க. பாருடா சண்முகம், இவ வந்துட்டு பூவே வச்சுக்க மாட்டேங்கிறா, கோயிலுக்கு போகிறவங்க பூ வச்சுக்க வேணாமா, வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி வந்துட்டு சண்முகம் சொல்ல, அதெல்லாம் வேணானே, இங்கே பாரு, இப்போ நாங்கள் கோயிலுக்கு போயே தான் ஆகணுமா, அம்மா இறந்து இன்னும் 40 நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே பாரு புருஷன் கூட சோடியாக ஊர் சுத்த கிளம்பிட்டானே, இந்த ஊர் உலகம் என்னன்னே பேசும், இதை பற்றி தெரிஞ்சு நீ இப்படி பண்ணுறேனே அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஏன் அதுக்காவோ நம்ம வெளியிலன்னு போகாமல் இருக்க முடியுமா? இங்கே பாரு, நீங்கள் புதுசாக கல்யாணம் ஆனவங்க இப்படி கோயிலோட போகத்தான் ஆகணும். அது மட்டும் இல்லாமல் ஊரில் 4 பேர் வெட்டியாக இருக்கவே 4 பேசத்தான் செய்வான். அது மட்டும் இல்லாமல் நம்ம அம்மாவையே தப்பாக பேசின ஊர் தானே இது, அதை பற்றிலாம் நீ கவலைப்படானம்மா. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதை மட்டும் நம்ம உண்மையாக வந்துட்டு பண்ணிட்டு போயிடணும், சரியா? போ பூ வச்சுக்கோ அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னமோ நீங்கள் தான் புதுசு புதுசாக எல்லாமோ சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, அண்ணே நான் வேணா அக்கா கூட துணைக்கு கோயிலுக்கு போவானே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ நீ கிளம்பி போ, இப்போ என்னது வாத்தியார் இங்கே தான் இருக்காவோ, கோயிலுக்கு போயிட்டு தான் ஸ்கூலுக்கு போக போகிறாவோ, பிரின்சிபல் அம்மாவும் இங்கே தான் இருக்குது, அப்புறம் என்ன போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரின்னு சொல்லிட்டு கனி சொல்கிறாங்க. இதுக்கெல்லாம் அத்தை தான் காரணம், அத்தை தான் வந்துட்டு யார் யாரையோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு பழைய பாக்கியானந்தா மாதிரி வந்து பேசும் அப்படின்ற மாதிரி சொல்ல, பாக்கியானந்தாவா, ஹே நல்ல பேரு தாண்டி கனி வச்சிருக்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு எல்லாருமே வந்துட்டு சிரிக்கிறாங்க. சரி சரி மாப்பிள்ள, நீங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடி எதுக்கும் அத்தைக்கிட்ட தகவல் சொல்லிட்டு கிளம்புங்க, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ இங்கே பாருமா பூ வை அப்படின்ற மாதிரி சொல்ல, பரணி அவள் அப்படி தான் சொல்லுவா, நீ வச்சு விடு அப்படின்ற மாதிரி சொல்றதுமே ரத்னாக்கு வந்துட்டு பரணி வந்துட்டு பூ வச்சு விடுறாங்க. இப்போ பாரு, இப்போ தான் பார்க்கறதுக்கு நல்லா இருக்குது, பூ வச்சுக்கோன்னு சொன்னால் ரொம்ப தான் அடம் பிடிச்சிக்கிற அப்படின்ற மாதிரி சொல்ல, என் மனசில் இருக்கிற வருத்தம் உங்கள் யாருக்குமே புரிய மாட்டேங்குது, ஆனால் நீங்கள் சொல்கிறத மட்டும் தான் நான் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல வெங்கடேஷ் சொல்கிறாங்க. அதனால என்னமாமா இருக்கட்டும், நாங்கள் இன்னும் நாள் கூட கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன். ஐயோ அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, இவ பாட்டுக்கு என்னத்தையும் சொல்லிட்டு கிடக்கா, நீங்கள் ரெண்டு பேரும் பார்த்து பக்குவமாக போயிட்டு வாங்க. ஏலே கனி எதனாலும் ஒன்றா சொல்ல, பார்த்து கூட போயிட்டு வா சரியா, ஏ பரணி ரத்னா நான் போயிட்டு வரேன், எனக்கு வாழை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் வந்துட்டு கிளம்பிடுறாங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்துட்டு முடிஞ்சிருது.